பார்க்கலாம். முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமைக்கான தேவதை புத்தகத்திலிருந்து இந்த குறுக்கெழுத்து போட்டியை நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. ம் நம்ம அந்த பகுதிக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தினமலர் குறுக்கெழுத்து போட்டி. மொத்த கொஸ்டின் வந்து பன்னிரெண்டு கொஸ்டின்னு. அதில் இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது இடமிருந்து வலம், கொஸ்டின் நம்பர் மூன்று. கொஸ்டின் நம்பர் மூன்று என்ன கொடுத்துருக்காங்க? கல்லணையை கட்டிய மன்னன் யார்? அந்த கல்லணையை கட்டியது மொத்தம் அஞ்சு எழுத்து வார்த்தை. ஆன்சர் வந்து அஞ்சு எழுத்து கொடுத்துருக்காங்க. கல்லணையை கட்டிய மன்னன் கொஸ்டின் நம்பர் மூன்று யார் அது? கரிகாலன். கல்லணையை கட்டிய மன்னன் வந்து கரிகாலன். க ரி ஹ ல என், கரிகாலன். அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு. நெய்வேலி சுரங்கத்தில் கிடைப்பது. அஞ்சு எழுத்து ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நெய்வேலி சுரங்கத்தில் கிடைப்பது என்ன? கொஸ்டின் நம்பர் நான்கு, இடமிருந்து வலம். நெய்வேலி சுரங்கத்தில் கிடைப்பது என்னது? நிலக்கரி. நி ல இ க ரி, நிலக்கரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் ஒன்பது, யானையின் பல். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, யானையின் பல். நாலு எழுத்து ஆன்சரு. இடமிருந்து வலம். யானையின் பல் என்னது? தந்தம். த இன் த எம், தந்தம். யானையின் பல் வந்து தந்தம். அடுத்து பார்க்க போகிறது வலம் இருந்து இடம். கொஸ்டின் நம்பர் எட்டு, நீதிமன்றத்தில் டேஸ் பதிவு செய்வார்கள். நீதிமன்றத்தில் டேஸ் பதிவு செய்வார்கள். என்ன பதிவு செய்வார்கள்? நாலு எழுத்து ஆன்சரு. கொஸ்டின் நம்பர் எட்டு, வலம் இருந்து இடம். கொஸ்டின் நம்பர் எட்டு என்ன பதிவு செய்வார்கள்? வழக்கு பதிவு செய்வார்கள். வ ல இ கு வழக்கு பதிவு செய்வார்கள். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து, கபடி விளையாட்டை இப்படியும் அழைக்கலாம். கபடி விளையாட்டை இப்படியும் அழைக்கலாம். நாலு எழுத்து ஆன்சர். கொஸ்டின் நம்பர் பத்து, வலம் இருந்த இடம். கபடி விளையாட்டை எப்படி அழைக்கலாம்? சடுகுடு என்றும் அழைக்கலாம். ச டு உ டு சடுகுடு என்றும் அழைக்கலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு, தோல்வியே வெற்றிக்கு டேஷ்னு கொடுத்துருக்காங்க. தோல்வியே வெற்றிக்கு டேஷ் அஞ்சு எழுத்து ஆன்சர். கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு, தோல்வியே வெற்றிக்கு என்னது? முதல் படி. மு த இல் ப டி தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. வலமிருந்து இடம் முடிஞ்சு இப்போ அடுத்து பார்க்க போகிறது மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் ஒன்று, ஆணும் பெண்ணும் டேஸ் சமானம். ஆணும் பெண்ணும் டேஸ் சமானம். அஞ்சு எழுத்து ஆன்சரு. மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாமா? ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம். ச ரி நி ஹ இர் சரி நிகர் சமானம். அஞ்சு எழுத்து. அடுத்து பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் இரண்டு, கேரளாவின் பாரம்பரிய தற்காப்பு கலை. மூணு எழுத்து ஆன்சர். கேரளாவின் பாரம்பரிய தற்காப்பு கலை மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் இரண்டு, என்ன கலை? களரி. களரி என்று சொல்லக்கூடிய தற்காப்பு கலை. க ல ரி களரி தற் தற்காப்பு கலை. அடுத்து பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் ஏழு, சிறிய மண் பாத்திரம். மூணு எழுத்து ஆன்சரு. சிறிய மண் பாத்திரம்னு சொல்லியிருக்காங்க. என்னது? கொஸ்டின் நம்பர் ஏழு, மேலிருந்து கீழ். கூடு அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னும் ஒரு வார்த்தை என்னது? சிறிய மண் பாத்திரம் வந்து குடுவை. குடுவை சிறிய மண் பாத்திரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு, கீழிருந்து மேல். பழங்குடிகளின் குல தெய்வத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட சமீபத்திய திரைப்படம் என்னது? கொஸ்டின் நம்பர் ஆறு, பழங்குடிகளின் குல தெய்வத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட சமீபத்திய திரைப்படம். நாலு எழுத்து ஆன்சரு. கொஸ்டின் நம்பர் ஆறு, கீழிருந்து மேல். என்ன படம்? கர்ணன்.
க இர் ந என் கர்ணன். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று. அரசருக்கு மற்றொரு பெயர். நாலு எழுத்து ஆன்சரு. கொஸ்டின் நம்பர் பதினொன்று. அரசருக்கு மற்றொரு பெயர் என்னது? வேந்தர். வே இன் த இர் வேந்தர். அரசருக்கு மற்றொரு பெயர் வேந்தர். அடுத்து கொஸ்டின் நம்பர் அஞ்சு. வாழை டேஸ் தள்ளும். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, வாழை டேஸ் தள்ளும். ரெண்டு எழுத்து ஆன்சர். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, கீழிருந்து மேல். வாழை என்ன தள்ளும்? குலை தள்ளும். கு லை குலை. வாழை குலை தள்ளும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கக்கூடியது மொத்தம் வந்து பன்னிரெண்டு கொஸ்டின். பன்னிரெண்டு கொஸ்டினையும் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் பரிசு இது. ஒவ்வொரு நபருக்கும் ஐநூறு ரூபாய், பத்து பேர் ஐயாயிரம் ரூபாய். போன வாரம் ரூபாய் ஐநூறு பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகளின் விவரம். ஒன்றாவது நபர் பூ பர்வதர்ஷினி, தூத்துக்குடி. ஜனனி, கிருஷ்ணகிரி. எம் சரிகா, புதுச்சேரி. மணிமேகலை, தருமபுரி. மு நளினா, அரியலூர். ஜி ஷர்மிளா, விழுப்புரம். ரா மோஷிகா, திண்டுக்கல். மா கார்த்தீஸ்வரி, விருதுநகர். ஜே ஜெயஸ்ரீ, சேலம். எஸ் மணிமேகலை, மதுரை. இந்த பத்து நபர்களும் போன வாரம் வந்து கட்டங்களில் கண்டுபிடி போட்டியில் வந்து பரிசு பெற்ற நபர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. நோட்டிஃபிகேஷன் ஒன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you for வாட்சிங் friend, thank you for support.